வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காணவிருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் தோற்று போன எத்தன். கதாசிரியர் திரு ஸ்ரீ தாமோதரன் அவர்கள் எழுதிய சிறுகதை. நேரடியாக நாம் இப்பொழுது கதைக்குள் செல்வோம் நேயர்களே. ஒரு ஜேப்படி செய்யக்கூடிய ஒரு திருடனை குறித்தும் அவனை எதிர்கொள்ளும் ஒரு பெரியவர் குறித்த ஒரு கதையாக அமைந்திருக்கிறது. சுவையாக இருந்ததால் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தோற்று போன எத்தன், திரு ஸ்ரீ தாமோதரன் அவர்கள். அவன் தன்னை மிகச்சிறந்த ஜேப்படிக்காரன் மற்றும் திருடன் என்று நினைத்து கொண்டிருந்தான். ஒரு பெரியவரிடம் இவன் திறமை தோற்றுப்போகும் வரையில் அன்று யாராவது சிக்குவார்களா என்று நின்று பார்த்து கொண்டிருந்த பொழுது பார்ப்பதற்கு அப்பாவியாக ஒருவர் தெரிந்தார். மெலிந்த தேகம், தீட்சையான பார்வை, வயது ஒரு ஐம்பதாவது இருக்கலாம். பஸ் ஏறுவதை இவன் பார்த்து விட்டான். அப்படியே கண் அவரது பேக்கெட்டை பார்க்க பேக்கெட் உப்பி இருந்ததை பார்த்தவனுக்கு அது நோட்டுக்கட்டுகள் என்பது இவனது எக்ஸ்ரே கண்களுக்கு தெரிந்தது. பாரே வா, சரியான வேட்டை தான் என்று மனதுக்குள் நினைத்தவன் அவரை தொடர்ந்து பஸ்ஸில் ஏறினான். அவரின் முதுகை ஒட்டி தள்ளி விடுவது போல் ஏறினான். அவர் திரும்பி பார்த்தவர் சட்டென வழிவிட்டு, நீங்கள் முன்னாடி போங்க என்று வழிவிட இவன் ஒரு நிமிஷம் தடுமாறினான். என்ன செய்யலாம் என்று நினைத்தவன், பரவாயில்ல நீங்கள் போங்க, அவருக்கு நாசுக்காக வழிவிட்டான். பரவாயில்லை என்று ஒதுங்கி நின்றவர் செல்போனை கையில் இப்பொழுது எடுத்தார். எடுத்து இப்பொழுது, ஹலோ, ஆ பிரபாகரன் இருக்காரா? என்னது விசாரணையில் இருக்காரா? அவர்கிட்ட போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு வர சொல்லுங்க. ஆமாம், அடுத்த ஸ்டாப்பிங்கில் நான் இறங்கி நிற்கிறேன், சரியா என்று சொல்லிவிட்டு இவனை பார்க்க இவன் சப்தமே இல்லாமல் முன்பக்கம் நகர்ந்து நகர்ந்து அப்படியே அடுத்த ஸ்டாப்பிங் வரவும் சட்டென இறங்கிவிட்டான். இறங்கி திரும்பி பார்த்தால் அந்த ஆள் பஸ்ஸில் எப்படியோ சீட் பிடித்து உட்கார்ந்து செல்வதை பார்த்தான். ராஸ்கல், கண்டுகிட்டு நம்மளை வசமாக ஏமாத்திட்டானே மனதுக்குள் திட்டியவாறு நகர்ந்தான். சரி, அடுத்தவளை மாட்டாமையப்படுவ. ஒரு கல்யாண கூட்டத்துக்குள் அந்த ஜேப்படிக்காரன் நுழைந்து விட்டான். அடித்து பிடித்து யாருக்கும் சந்தேகம் வராதவாறு நடந்து மணமகனின் அறைக்குள் நுழைந்து கிடைத்ததை சுருட்டலாம் என்று நுழையப் போனான். எங்கிருந்து இந்த ஆள் வந்தார் என்று தெரியவில்லை. இவனது தோளை தட்டி, வாங்க தம்பி வாங்க, சாப்பிட கூப்பிட்றாங்க வாங்க என்று நாசுக்காக அவனை தள்ளிக்கொண்டு பந்தி பரிமாறும் இடத்தில் விட்டுவிட்டு நகர்ந்து விட்டார். அவனை தனியாக கவனித்து அனுப்பச் சொல்லி ஒருவனை ஏற்பாடு செய்ய அவன் தனியாக கூட்டி போய் எப்படி கவனிக்க வேண்டுமோ அப்படி கவனித்து விட்டான்.
இரண்டு முறை அவரிடம் இவன் தோற்றுப்போகவும், யார் இருந்தாலும் இவர் எங்கே இருக்காரு என்று நோட்டமிட்டான். வசிக்கும் இடத்தை பார்த்ததும் ஓரளவு வசதியானவர் என்று முடிவு செய்தான். வாரிசுகள் வெளிநாட்டில் சம்பாதித்து இவருக்கு பணம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இவர் தன் மனைவியுடன் மகிழ்ச்சியாக அனுபவித்து வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தினமும் அவர் வீட்டு வழியாக செல்ல ஆரம்பித்தான். அதிர்ஷ்டவசமாக இந்த வீட்டுக்கு வரும் வேலைக்காரர்கள் இவன் ஏரியாவிலிருந்து வருவது இவனுக்கு மிகவும் வசதியாக போய்விட்டது. இந்த ஒரு வாரமாக வீட்டை நோட்டமிடுகிறான். எந்த விதமான ஒரு அசைவுகளும் தென்படவில்லை. அங்கு ஆட்கள் இருப்பதற்கான அறிகுறியும் இல்லை. அவன் அம்மா குடிசை வாசலில் உட்கார்ந்து கொண்டு இந்த வீட்டிற்கு வேலை போகும் அந்த பெண்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இவன் குடிசைக்குள் காதை தடுப்பு கேற்றில் வைத்து படுத்துக்கொண்டே கேட்டுக்கொண்டிருந்தான். அதை ஏன் கேட்குறீங்க? அந்த வீட்டில் அந்த அம்மா பரவாயில்ல, ஏதோ மிச்சம் மீதி இருந்தாவது ஏதோ கொடுக்கும், சம்பளமும் ஏதாவது கூட கூட கேட்டால் கூட கூட்டி கொடுக்கும். ஆனால் அந்த வீட்டுக்காரர் இருக்கார, ஒன்றா நம்பர் கஞ்ச பிசுனாரி மனுஷன், ஒரு பைசா கொடுக்க விட மாட்டார். இந்த அம்மா கொடுக்க வந்தால் கூட அவர் குறுக்க வந்து தடுத்து விடுவார். நாங்களும் வேறு வழி இல்லாமல் தான் வேலைக்கு போயிட்டுருக்கோம். இந்த ஆளின் வீட்டில் புகுந்து எப்படியாவது களவாட வேண்டும். இந்த முறை வாய்ப்பு வந்திருக்கிறது. கணவன் மனைவி இருவரும் வீட்டில் இல்லை. ஒரு வாரமாக வீடு பூட்டியிருக்கிறது. அந்த வீட்டில் எப்படியாவது இன்று கை வைத்து விட வேண்டும். இரவு ஒரு இரண்டு மணி இருக்கும். எங்கும் அமைதி. ஓரிரு வண்டிகள் அங்கும் இங்கும் போய் வந்து கொண்டிருந்தன. அந்த பங்களாவின் எதிர்ப்புறம் இருந்த இரண்டு வீடுகளின் இடைப்பட்ட சந்தில் உட்கார்ந்து கொண்டு நோட்டமிட்டு கொண்டிருந்தான். வண்டிகள் எதுவும் ரோட்டில் வராததை உரிவு உறுதிப்படுத்தியவன் சத்தமில்லாமல் எழுந்து ரோட்டை கடந்து பூட்டியிருந்த அந்த வீட்டு காம்பவுண்ட் கேட்டையும் சர்வ சாதாரணமாக ஒரே தாண்டாக தாண்டினான். அடுத்து பூனை போல் மெல்ல அடியெடுத்து வாசலை நோக்கி வந்தவன் இருளில் தன் கண் பார்வையை நிலைப்படுத்தி கதவின் அருகே போய் நின்றான். கதவு பூட்டப்பட்டிருக்கும் இடத்தை கைகளால் துழாவி சாவித்துளை கண்டுபிடித்தவன் தான் கொண்டு வந்திருந்த நான்கைந்து சாவிகளில் ஒன்றை நுழைத்து அப்படியும் இப்படியுமாக திருப்பி பார்த்தான். சரியாக வரவில்லை. அதை எடுத்துவிட்டு அடுத்த சாவியை எடுத்து நுழைத்தவன் சிறிது நேரம் முயற்சி செய்த பின்னால் கதவு கிளிக் என்ற சத்தத்துடன் திறந்து கொண்டது. மனதுக்குள் பரபரப்பு தொற்றிக்கொள்ள உள்ளே நுழைந்தவன் கதவை அப்படியே சாத்திவிட்டு பாக்கெட்டில் வைத்திருந்த செல்லை எடுத்து டார்ச்சை எழுப்பினான். அந்த சிறிய ஒளி அவனுக்கு அங்கிருந்த சோபா, ஷோகேஸ், கண்ணாடி என்று மூடி வைக்கப்பட்டிருந்த பொருட்களையும் கண்களுக்கு காட்டியது. அவைகளை தாண்டி நடந்தவன் இடதுபுறமாய் வரிசையாக மூன்று அறைகள் இருந்ததை பார்த்தான். முதலில் நடுக்கதவை திறக்க முயற்சி செய்தான். ஐந்து நிமிடத்தில் கதவு திறந்து வழிவிட உள்ளே நுழைந்தவன் டார்ச்சை அங்கும் இங்கும் சுழற்றி பார்த்தான். அந்த அறையில் முன்னறையில் இருப்பது போலவே சோஃபாக்களும் மேசை நாற்காலிகளும் இருந்தன. அப்படின்னா முதலாவது அறையில் தான் ஏதாவது இருக்கணும் என்று முடிவு செய்தவன் வெளியே வந்து முதல் அறையின் கதவை ஐந்து நிமிட போராட்டத்துக்கு பின் மெல்ல திறந்தான். உள்ளே நுழைந்ததும் தான் வைத்திருந்த டார்ச்சை அந்த அறை முழுவதும் சுரட்டினான். அங்கு நான்கைந்து பீரோக்கள் வைக்கப்பட்டிருந்ததை பார்த்தவனுடைய முகம் பிரகாசமானது. ம், வாரே வா, எப்படியும் ஏகப்பட்டது தேரும் என்று நினைத்தபடி ஒரு எட்டு வைத்தவன் தான் கொண்டு வந்திருந்த டார்ச்சை அப்படியே மேல்புறம் அடித்து பார்க்க அவன் கண்ட காட்சி, my God! ஆண் பெண் ஜோடியாக மேலிருந்த ஃபேனில் கட்டப்பட்டிருந்த கயிற்றில் தொங்கிக் கொண்டிருந்தனர். அவர்களின் உடல் கதவை திறந்து வைத்ததால் விசுக்கென்று நுழைந்த காற்றுக்கு அங்கும் இங்குமாக ஆடிக்கொண்டிருந்தது. பார்த்து கொண்டிருந்த இவனுக்கு கை கால் எல்லாம் நடுங்க வார்த்தைகள் வர முடியாமல் அப்படியே நாக்கு குளற தடுமாறி வெளியே ஓடி வந்தவன் தலை தெறிக்க முன்னறைக்கு வந்து சாத்தியிருந்த கதவை எப்படித்தான் திறந்து வெளியே ஓடி வந்தானோ, ரோட்டுக்கு வந்த பின்னால் தான் அவனது படபடிப்பு அடங்கியது. ஐயோ, நம்ம கைரேகையெல்லாம் அழிக்காமே வந்துட்டோமே, நம்ம திரும்ப போய் அழிக்கலாமா என்று நினைத்தவன், ஒருவேளை இதெல்லாம் தற்கொலையாக இருந்துச்சுன்னா இது யாரும் அவ்வளோ தூரம் கவனிக்க மாட்டாங்க. மனதுக்குள் தைரியம் வர, இது கொலையாக இருந்துச்சுன்னா, கொலை கொலையாக இருந்துச்சுன்னா, மற்றொரு புறம் மனது இந்த கேள்வியை கேட்டவனை அதைரியப்படுத்தது. மறுநாள் பொழுது விடிந்தவுடன் இவன் மனமெல்லாம் அந்த நிகழ்வை பற்றியே நினைத்து கொண்டிருந்தது. எப்படியும் இன்னைக்கு கண்டுபிடிச்சிருவாங்க என்று அந்த பக்கமாக எங்குமே போகாமல் இருந்தான். அன்று மாலை வரை எந்த பரபரப்பும் இல்லாமல் இருந்தது. இரண்டு நாட்கள் ஓடியிருந்தது. இப்பொழுது மனது கொஞ்சம் தைரியப்பட அந்த ஏரியா பக்கம் அப்படியே லேசாக யதார்த்தமாக நடப்பது போல் அவன் நடந்து சென்றான். யதார்த்தமாக பார்ப்பது போல அந்த வீட்டை பார்க்க கணவன் மனைவி இருவருமாக வெளியில் நாற்காலியை போட்டு பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒரு வேலைக்காரன் தோட்டத்திலே ஏதோ கொத்தி கொண்டிருந்தான். ஆச்சரியத்துடன் இவன் பார்த்து கொண்டிருக்க அப்பொழுது வெளியே வந்த இரு வேலைக்காரர்களின் தோள் மீது இரண்டு பெரிய மனித பொம்மைகள் இருந்தன. இதை என்னங்க பண்ணலாம்? ஓ, அதுவா, அதை முன்னாடியே வைங்க, வீட்டுக்கு முன்னாடி திருஷ்டி பரிகாரத்துக்கு இருக்கட்டும். பெரியவர் சொல்லியது இவனுக்கும் கேட்டது. ஒருவேளை இவனுக்கு கேட்க வேண்டும் என்றுதான் அவர் சொல்லியிருப்பாரோ? அவரை வெல்ல முடியாமல் அவனது தொழில் நிலை தடுமாறியது என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. என்ன நண்பர்களே, அவன் ஒரு திருடன் என்றால் அந்த திருடனுக்கும் எத்தனுக்கு எத்தனாக ஒரு வயதான நபர் வந்து அவனுக்கே வேடிக்கை காட்டியிருப்பதை இந்த கதையில் கண்டு ரசித்தோம். மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.